அடுத்ததாக நாங்கள் சில கேள்விகளை மிகவும் விரைவாக பார்த்து கொண்டு செல்வோம். இந்த முக்கோணத்தை எடுத்துக்கொண்டால் இந்த முக்கோணத்தின் பரப்பளவை நாங்கள் பார்த்தால் முக்கோணத்தின் பரப்பளவு சமன் எங்களுக்கு தெரியும் அரை தர அடிதர செங்குத்து உயரம். இதில் அரையை நாங்கள் போட்டுக்கொள்வோம். அடிக்கு இதுதான் அதன் அடிப்பகுதி. இங்கு செங்குத்து உயரத்தை உள்ளால் வரைய முடியாது. அவை அடியில் இருந்தான செங்குத்து உயரம் 7 சென்டிமீட்டர். நான் இங்கு சென்டிமீட்டர் என போடவில்லை. இறுதியில் நான் விடையில் சென்டிமீட்டர் வர்க்கம் என போட போகிறேன். ஆகவே இதனையும் சுருக்கினால் 4 என பெறப்படும். ஆகவே 7 முறை 4 28 சென்டிமீட்டர் வர்க்கம். அடுத்ததாக வட்டத்தை பார்ப்போம். வட்டத்தின் பரப்பளவை நாங்கள் பை ஆர் வர்க்கம் என பார்த்தோம். ஆகவே பை ஆர் வர்க்கம். இதில் நாங்கள் பிரதியிட்டால் பைக்கு நாங்கள் போடுவோம். இந்த முழு வட்டத்தின் பரப்பளவு பை ஆர் வர்க்கம். ஆகவே இந்த பைக்கு 22 கீழ் 7 என போடுவோம். தர 6க்கு 7 சென்டிமீட்டரின் வர்க்கம் என போடுவோம். ஆகவே எங்களுக்கு இந்த 7 சென்டிமீட்டர் வர்க்கம் என்பதை 7 தர 7 எனவும் எழுதலாம். ஆகவே இதில் நான் என்ன செய்ய போகிறேன் என்றால் கீழுள்ள இந்த ஏழையும் இந்த ஏழையும் வெட்டினால் 1க்கு 1 என பெறப்படும். ஆகவே இந்த 7ஐ 22ஆல் பெருக்கினால் வரும் விடை 154 சென்டிமீட்டர் வர்க்கம் ஆகும். அடுத்ததாக இந்த கால் வட்டத்தை பார்ப்போம். அதாவது இது ஒரு ஆரைச்சிறை. இது ஒரு ஆரைச்சிறை. நாங்கள் ஒரு ஆரைச்சிறையின் பரப்பளவுக்கான சமன்பாட்டை எவ்வாறு பார்த்தோம் என்றால் அது சமன் பையார் வர்க்கம். அதாவது பையார் வர்க்கம் என்பது ஒரு முழு வட்டத்தின் பரப்பளவு, அதில் 360 பாயில் தீட்டா பாய் என்பதுதான் இந்த ஒரு ஆரைச்சிறையின் பரப்பளவு என பார்த்தோம். ஆகவே இதை நாங்கள் பிரதியிட்டால் பைக்கு 22 கீழ் 7 என போடலாம். இந்த வட்டத்தின் ஆரையானது 7 சென்டிமீட்டர். ஆகவே அதற்கு எங்களுக்கு இந்த பைக்கு பிரதியிட்டு விட்டோம். இந்த ஆறு வர்க்கத்துக்கு பிரதியிட்டால் அதன் ஆறு 7 சென்டிமீட்டர். ஆகவே அதனை 7 தர 7 என எழுதுகிறேன். பின்பு இந்த பகுதிக்கு பிரதியிட வேண்டும். அதாவது கீழ் 360 அப்படியே எழுதிவிட்டு இங்கு தீட்டாவானது 90க்கு சமனாக உள்ளது. ஆகவே அதனை நான் 90 என எழுதுகிறேன்.
மீண்டும் முறை நான் என்ன செய்தேன்னு காட்டுறேன். இந்த பை என்பது 22 கீழ் 7க்கு சமன். ஆகவே நான் அதை போட்டேன். பின்பு இந்த ஆறை நான் பிரதியிட்டேன். 6 வர்க்கம் என உள்ளது, அவை 6 சமன் 7, அவை அதை பிரதியிட்டேன். பின்பு இங்கு 360 மேல் தீட்டா என்பதை அவ்வாறே போட்டு தீட்டாவுக்கான பெருமானத்தை எழுதினேன். நாங்கள் இப்பொழுது விடையை கண்டுபிடித்தால் அதன் விடையானது இந்த ஆரைச்சிறையின் பரப்பளவை தரும். அதாவது இங்கு இந்த ஏழையும் இந்த ஏழையும் வெட்டினால் 1க்கு 1 என பெறப்படும். இந்த பூஜ்ஜியத்தையும் இந்த பூஜ்ஜியத்தையும் வெட்டலாம். 9ஐயும் 36ஐயும் வெட்டினால் 1 கீழ் 4 என பெறப்படும். ஆகவே 22 தர 7 தர 1 கீழ் 4. ஆகவே இதை நீங்கள் சுருக்கினால் அதில் பெறப்படும் விடையானது சென்டிமீட்டர் வர்க்கத்தில் வரும். அதை நீங்கள் கண்டுபிடித்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக இந்த ஆரைச்சிறையின் பரப்பளவு பார்ப்போம். எங்களுக்கு தெரியும் ஆரைச்சிறையின் பரப்பளவு என்றால் பை ஆர் வர்க்கம் தர 360 மேல் தீட்டா. இதை நான் பிரதியிடுகிறேன். 22 கீழ் 7 தர 6க்கு நான் 6இன் வர்க்கம், ஆகவே 7 இங்கு 6ஆக உள்ளது, 6 சமன் 7, ஆகவே 7 தன 7 என்று எழுதி பின்பு இங்கு இந்த தீட்டாவுக்கு நான் என்ன செய்கிறேன் என்றால் 360 மேல் 60 என போடுகிறேன். இதனை சுருக்கி வரும் விடையானது இதன் பரப்பளவை தரும். இந்த ஆரைச்சிறை எடுத்துக்கொண்டாலும் அதே மாதிரி தான் பை ஆர் வர்க்கம் தர 360 மேல் தீட்டா, பைக்கு 22 கீழே 7, 6க்கு 7 தர 7, தீட்டாவுக்கு 360 மேல் தீட்டாவானது இங்கே 120 பாயாக உள்ளது. ஆகவே 120. இதனை சுருக்க வரும் விடையானது இந்த ஆரைச்சிறையின் பரப்பளவை தரும். இறுதியாக இந்த ஆரைச்சிறையின் பரப்பளவை பார்த்தால் இது 90 பாயாக உள்ளது. ஆகவே இது கட்டாயமாக 360லிருந்து 90ஐ கழிக்க வரும் பாய். அதாவது 360லிருந்து 90ஐ கழித்தால் 270 பாய் என பெறப்படும். இதுதான் தீட்டாவுக்கு சமம். ஆகவே இந்த பரப்பளவு சமன் பை ஆர் வர்க்கம் தர 360 மேல் 270. இங்கு கவனிக்க வேண்டும், இதை 90 என போடக்கூடாது. நாங்கள் இந்த பரப்பளவின் இந்த ஆரைச்சிறை இந்த பரப்பளவை தான் நாங்கள் காணப்போகிறோம். 90 என போட்டால் இந்த பரப்பளவு தான் எங்களுக்கு பெறப்படும். சரி, இதனை எங்களுக்கு இதனை பிரதியிட்டால் 22 கீழ் 7, 6 இங்கும் 7 சென்டிமீட்டராக உள்ளது. அவை 7இன் வர்க்கம் தர 270 கீழ் 360. இதனை சுருக்கி வரும் விடையானது எங்களுக்கு இந்த ஆரைச்சிறையின் பரப்பளவை தரும். இதில் கவனத்தில் கொள்ள வேண்டிய விடயம் என்னவென்றால், கட்டாயம் இந்த விடையின் இறுதியில் சென்டிமீட்டர் வர்க்கம் என போடப்பட வேண்டும்.